God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இன்றைக்கு இடைப்படுவாராக. இன்றைக்கு உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைய தினத்தினுடைய மெடிடேஷன் அல்லது தியானத்திற்காக கொடுக்கப்பட்ட பொருள் மனசாட்சி. மனசாட்சி, கான்சியன்ஸ், மனசாட்சி. நம் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். நல் மனசாட்சியை கொடுத்திருக்கிறார். நல் மனசாட்சி இருக்கிறது, அனைவருக்கும் இருக்கிறது. பாருங்க, முதலாவது வசனத்தை வாசித்து விடுவோம். தீத்து 1வது அதிகாரம் 15வது வசனம். சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தமுள்ளவர்களுக்கு அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாக இருக்குமா? மனசாட்சின்னு ஒன்று உண்டு, நல் மனசாட்சி ஒன்று உண்டு, மனசாட்சியை கடினப்படுத்துகிறவர்களும் உண்டு. பாருங்க, இங்க யோவான் 8வது அதிகாரம், யோவான் 8 9வது வசனத்துல நாம் பார்க்குறோம். அங்க விபச்சாரத்தினால பிடிப்பட்ட ஒரு ஸ்திரீயை கூட்டி கொண்டு வருகிறாங்க. 1வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, அவர் ஒளிய மலையில் இருக்கும் பொழுது கூட்டி கொண்டு வந்து, இவ விபச்சாரத்தினாலே பிடிபட்டிருக்கிறா, கையும் மெய்யுமாய் பிடித்திருக்கிறோம், இவளை மோசேயினுடைய சட்டத்தின்படி இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறாங்க. அவர் பேசாமல் இருக்கிறார். நீர் என்ன சொல்றீர் அப்படின்னு வந்த கூட்டம் சிறுவர் முதல் பெரியவர் வரை இருந்தாங்களாம். சிறுவர் முதல் பெரியவர் வரை இருந்திருக்காங்க. அப்போ விபச்சாரத்தில் பிடிபட்டால் என்று சொல்லி ஒரு ஸ்திரீயை கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு காரணமாக இருந்த ஆண் மகன் எங்கே என்று ஆண்டவர் கேட்கவில்லை. அந்த ஆண்மகன் எங்கே? ஒரு ஸ்திரீயை மட்டும் கூட்டி கொண்டு வந்திருக்கிறீர்களே அல்லவா? சரி, இங்கே கூட்டத்தில் நிறையா இருக்காங்க. சிறு வயது டீனேஜில் இருந்து இருக்கிறாங்களா, வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் எல்லாம் கையில் கல் இருக்குது. கல் அடித்து அவளை கொன்று போடணும்னு வருகிறாங்க. அங்கே 9வது வசனத்தை நான் பார்க்குறோம். அவர் சொல்லிக்கிறாரு, சொல்லிட்டு குனிந்து எழுத ஆரம்பிக்கிறார். 8வது வசனத்தை, 9வது வசனத்தில் அவர்கள் அதை கேட்டு, ஆண்டவர் சொன்னதை கேட்டு, தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு, மனசாட்சி கடிந்து கொள்ளுமா, பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள்.
மனசாட்சினால் கடிந்து கொள்ளப்படுறாங்க. ஏன்னா ஏன் நீ ஒருத்தரும் யோக்கியம் இல்லை, நீங்கள் ஒருத்தரும் யோக்கியம் இல்லை, அதனால தப்பு செய்யாதவன் கல்லறின்னு சொன்னால் ஒருத்தன் கூட இல்லை, எல்லாரும் ஓடி போயிட்டான். எப்படி ஓடி போகிறார்கள்? மனசாட்சியினால் குத்துண்டவர்களாக அவர்கள் போய்விடுகிறார்கள். அப்போ மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த மனசாட்சியின் மூலமாக நம்மளுக்கு ஒரு காஷனிங் கொடுக்கிறார், எச்சரிப்பு கொடுக்கிறார். இந்த எச்சரிப்பின் நிமித்தமாக நாம் கடிந்து கொள்ளப்படுகிறோம். ஐயோ தப்பு, என் மனசாட்சி என்னை குத்துகிறது. அந்த மனசாட்சி குத்துண்டு அது நம்மளை டார்மெண்ட் பண்ணும், கொடுமைப்படுத்தும். ஐயோ நீ அன்னைக்கு அந்த தப்பு செஞ்ச, ஐயோ இந்த தப்பு செஞ்ச, இது தப்பு, கடவுளத்தில் மன்னிப்பு கேளு. தாவீது அதுபோல குற்றம் செய்தான். தாவீது அதுபோல குற்றம் செய்தான். என்ன குற்றம் செய்தான்? அடுத்தவனுடைய மனைவியை தன் மனைவி ஆக்கி கொண்டான். மனைவியாக்க மாத்திரமல்ல, அவனை கொலை செய்தான். அதுபோல இன்னொரு சம்பவத்தை மார்க்கில் நம்ம பார்க்கிறோம். Mark Thank you Jesus, hallelujah. Gospel of Mark chapter 6, ஆறாவது அதிகாரத்தில் அங்கே நம்ம என்ன பார்க்குறோம்? 9வது வசனம், 9, சாரி, அங்கே ஏரோது என்ன பண்ணுறான்? அங்கே இயேசு கிறிஸ்துவுடைய பிரஸ்தாபங்களை கேட்டு ஏரோது இயேசு கிறிஸ்துவை காண வேண்டும் என்று சொல்லி ஆவலாக இருந்தான். அப்போது அவன் சொல்கிறான், நான் சிறைச்சேதம் பண்ணின அந்த ஜான் த பேப்டிஸ்ட் அவன் மறுபடியும் திரும்ப வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறான். இயேசு கிறிஸ்துடைய மகத்துவமான வல்லமைகளை பார்த்து, வல்லமையான காரியங்களை பார்த்து அவன் தான் வந்துட்டான் போல இருக்கு என்று சொல்கிறான். ஏன்? அவன் மனசாட்சி குத்தப்பட்டான்.
I beheaded him. அவன் தலையை சிரச்சேதம் செய்தேன் சொல்கிறான். சிலர் அவர் எலியா என்றார்கள். அவருடைய பெயர் பிரஸ்தாபத்தின்படி எல்லாம் ஏரோது ராஜா அதை குறித்து கேள்விப்பட்டு, யோவான் ஸ்நானகன் மரித்தோரிலிருந்து எழுந்தான், ஆகையால் அவனிடத்தில் இந்த மகத்தான பலத்த காரியங்கள் விளங்குகிறது என்று சொன்னான். அது 14வது வசனம். அப்புறம் ஏரோது 17வது வசனம், ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்பின் மனைவியை ஏரோதியாளை தனக்கு மனைவியாக்கி கொண்டபோது யோவான் ஏரோதை நோக்கி, நீர் உம்முடைய சகோதரன் மனைவியை வைத்துக் கொள்வது நியாயம் அல்ல என்று சொன்னது நிமித்தம் ஏரோது சேவகரை அனுப்பி யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். ஏன் அப்படி வச்சிருந்தான்? ஏரோதியாளும் அவனுக்கு சதி நினைத்து அவனை கொன்று போட மனதாயிருந்தாள், ஆகிலும் அவளால் கூடாமல் போயிற்று. அதென்றால் ஏன் கூடாமல் போயிற்று? யோவான் நீதியும் பரிசுத்தமும் உள்ளவன் என்று ஏரோது அறிந்து, அவன் கான்சியன்ஸ் சொல்லுது, ஏரோது பரிசுத்தமானவன், நீதி உள்ளவன், அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடு அவன் சொல்லை கேட்டு வந்தான். அவன் காலில் வச்சா கூட, காவலில் வச்சா கூட அவன் சொல்கிற காரியங்களை அவன் கேட்டான். அவன் கான்சியன்ஸ் சொல்லுது, அவன் என்னைய கண்டம் பண்ணாலும் என்னை கண்டம் பண்ணிட்டான், ஆனால் அவனை கொலை செய்யலை. ஏரோதியாளினுடைய ப்ரெஷர், அந்த யேசபேலின் ஆவி அவளை பிடித்திருந்தபடினாலே அவனை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருந்தான். ஆனால் யோவான் அப்படி செய்யலை. அவன் ஜென்ம நாள் வந்துச்சு, ஏரோதியாளுடைய மகளை நடனமாடச் செய்கிறான். அந்த நடனம் பர்வர்ஷன் டான்ஸ், அருவருப்பான நடனத்தை ஆடுகிறான். அதை பார்த்துட்டு அவன் சொல்கிறான், உனக்கு என்ன வேணும் கேளு, தேசத்தில் பாதி வேணாலும் உனக்கு தரேன் என்ன சொல்லிட்டான். வார்த்தையை கொடுத்து விட்டான். இப்போ அவங்க அம்மாட்ட போய் கேட்குறான், என்ன கேட்குறது? அவங்க அம்மா சொல்லி கொடுக்குறான், அவனுடைய தலையை கேளு, ஜான் த பேப்டிஸ்டுடைய தலையை கேளு, தாளத்தில் வேண்டும் என்று சொல்லு, ஒரு பெரிய தட்டில் வேணும்னு சொல்லு. வெட்டி கொடுக்குறான், தலையை வெட்டி சிரச்சேதம் பண்ணி தாளத்தில் வைத்து கொடுக்குறாங்க. ஆனால் அவனுக்கு கான்சியன்ஸ் உண்டு. கான்சியன்ஸ் சொல்லும், எப்படி அந்த விபச்சார ஸ்திரியை பிடித்தவள் அனைவருக்கும் கான்சியன்ஸ் சொன்னது போல, பிலிப்புக்கு சொன்னது போல, தாவீது அரசனுக்கு சொன்னது போல, அவர் நாத்தானை கொண்டு ஒரு ஒரு கதையை சொல்லி அந்த கான்சியன்ஸு வந்த உடனே அவன் சங்கீதம் 51 எழுதுகிறான். என் பாவம் எனக்கு முன்மால நிற்குது ஆண்டவரே என்று சொல்லி அவன் மனம் திரும்புகிறான். நல் மனசாட்சி நமக்குள்ளே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த நல் மனசாட்சி நிமித்தமாக நம்ம பாவம் செய்வதிலிருந்து, அந்த டெம்டேஷன்லேருந்து நாம் வெளியே வருவதற்கு ஒரு சான்ஸ் உண்டு.
அப்படி ஒரு காஷன் வந்த உடனே பாவம் செய்வதற்கு ஒரு ஸ்டெப் முன்னால் எடுத்து வைக்கிறது விட்டு ஒரு ஸ்டெப் பின்னால் எடுத்து வைத்தீங்கன்னா நீங்கள் தப்பித்து கொண்டீர்கள், நீங்கள் தப்பித்து கொண்டீர்கள். கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபையை செய்வாராக. யூஎஸில், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் ஒரு ஃபண்டு இருந்தது. அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போனால் ஒரு ஃபண்டு இருக்கும். என்னென்னா அதுக்கு பேர் கான்சியன்ஸ் ஃபண்டு, மனசாட்சிக்கு உண்டான ஒரு ஃபண்டு. ஏன்னா அந்த தேசத்துக்கு விரோதமாக, அரசாங்கத்திற்கு விரோதமாக யாராவது தப்பு செஞ்சுருந்தாங்கன்னா அந்த மனசாட்சி சொல்லுச்சுன்னா அவங்க பெனால்ட்டி அந்த ஃபண்டில் கட்டலாம், அந்த அக்கௌண்ட்டில் கட்டலாம். அப்படி ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க. இப்போ இருக்குதா என்ன தெரியல எனக்கு. அந்த சிஸ்டத்தின் மூலமாக கான்சியன்ஸ் ஃபண்டுக்கு அவங்க பணம் கட்டி விடலாம். அப்போது அவங்களுக்கு மனசாட்சி குத்தப்பட்டவர்களாக பணம் கட்டிட்டாங்கன்னா அப்போ அந்த மனசாட்சி சமாதானம் அடையும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த கான்சியன்ஸ் ஃபண்டு என்று சொல்லி ஒன்று வைத்திருந்தார்கள். இப்போ நமக்கு ஒரு கான்சியன்ஸ் ஃபண்டு உண்டு. என்ன ஃபண்டு? பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பு நாம் கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அந்த மன்னிப்பை தருகிறார். கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நம் அனைவருக்கும் யங் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், உங்களோடு கூட பேசிக்கொண்டு இருக்கிறேன். கர்த்தர் உங்களுடைய மனசாட்சியை தட்டி எழுப்புவாராக. இனிமேல் பாவம் செய்யாதபடிக்கு கர்த்தர் நமக்கு கிருபைகளை தருவாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த மனசாட்சிக்காக பரிசுத்த ஆவியானவர் இந்த மனசாட்சியின் மூலமாக ஆண்டவரே நீ செய்கிற காரியத்திற்காக எச்சரிப்பு கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், வாலிப பிள்ளைகளுக்காக குறிப்பாக ஜெபிக்கிறேன். மனசாட்சியிலே அவர்கள் குத்தப்படும் பொழுது, அந்த சத்தம் கேட்கும் பொழுது, அந்த டெம்டேஷன்லேருந்து, இந்த டெஸ்ட்லேருந்து இந்த பிள்ளைகள் வெளியே வருவதற்கு நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. வெளியே வருவதற்கு அவரை பலப்படுத்துங்க. அவர்கள் பாவத்திலே விழுந்து விடாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் இந்த பிள்ளைகளை வழிநடத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறேன். பாதைக்கு வெளிச்சம், கால்களுக்கு தீபமாய் இருக்கிற உம்முடைய வார்த்தைகளை கொண்டு இந்த பிள்ளைகள் வெற்றி சிறக்க கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.